இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ராஜா டோம். ராஜா டோம் இடத்துக்கு வந்திருக்கோம். மடிக்கேரியிலேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த ராஜா டோம்னு இருக்குது. இதோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்து 10 ருபீஸு, 8 இயர்ஸ் அபோவ் இருந்தாலும் 10 ருபீஸு. அது கீழே இருந்துச்சுன்னா யாருக்குமே இது கிடையாது, ஃபீஸ் கிடையாது. டிக்கெட் பார்த்துங்க. Raja tombs entrance rupees 10. Timing பார்த்துங்க, 8:30 to 6 PM. ஓகேங்களா? மடிக்கேரியிலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் நீங்கள் வந்து இந்த ராஜா டாம். பசங்கள்லாம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ராஜா சும்மா ஃபோட்டோ பிடிக்கிறதுனா ஜாலியாக பிடிச்சிக்கலாம். இங்கே கார்டன் மாதிரி இருக்குது. வெயில் இருக்குங்க, பட் ஆனால் ஹியூமிடிட்டி இல்லை. தெரியுதுங்களா? ராஜா டாம். அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இன்னும் வந்து கிளைமேட் நல்லா தாங்க இருக்குது. வெயிலில் நடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கேருந்து தெரியுதுங்களா? இந்த ஒரு டாம்பு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ இது உள்ளே தான் நம்ம போக போகிறோம். உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது உள்ள வந்து செப்பல்ஸ் போட்டுன்னு போகக்கூடாது சொல்கிறாங்க. செப்பல்ஸ் எல்லாம் your shoes and chappals. சரிங்களா? போர்டு சமாதி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. இந்த வியூ உங்களுக்கு ராஜாவோட சமாதி, சிவலிங்கம் வச்சுருக்காரு. இதுதான் அவருடைய சமாதி, ராஜாவுடைய சமாதிக்குள்ளே வந்திருக்கோம். இருக்குங்க. உள்ளே என்ட்ரி பண்ண சொல்கிறாங்க. பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு பார்க்கணும். இதுதான் ஓவரால் அந்த ரவுண்டு, இந்த டாம்போடைய ரவுண்ட்ஸு. சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க, அவ்வளோதாங்க, எதுவும் இல்லை, அவ்வளோதான். அது சமாதி. அதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து 10 ருபீஸ் கேட்குறேன். லிங்கராஜா சமாதி, அவருடைய பிரதர் சமாதி அதோ தெரியுதுங்களா? அதோடைய பிரதரு, இது ராஜா. அது ராஜா டாம்ஸு. நிறைய பேர் பார்க்க வந்திருக்காங்க, போகிறாங்க. ராஜாவுடைய தம்பியோடைய இதுன்றாங்க, அவருடைய தம்பியோடைய சமாதி. இது இப்போ இப்போதைக்கு க்ளோஸ்டுன்றாங்க. ரீசன் சொல்லலை எனக்கு, நான் கேட்டேன், க்ளோஸ்டுன்னு தான் சொன்னாங்க. அவ்வளோதான். உங்களுக்காக ஒரு வியூ காட்டுறேன், தெரியுதுங்களா? இதான் வந்து ராஜா டாம். மடிக்கேரியிலேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குது.